அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். நிறைய பேருக்கு வந்து ஒரு பேரண்ட்ஸவோ, அதாவது பெற்றோர்கள், வயது முதிர்ந்தவர்கள், இல்லை கொஞ்சம் படிக்க தெரியாதவங்க, இல்லை நம்மள மாதிரி நிறைய விஷயங்கள் தெரியாதவங்களை பார்த்தா இப்படி ஒரு கேலி கிண்டலாக நக்கலாக பேசுகிறது ஒரு பழக்கமாக இருக்குது. நிறைய குடும்பங்களில் வந்து பெண்களுக்கு இது நடக்குது. ஹஸ்பண்ட் ஒய்ஃபை பார்த்து உனக்கு என்ன தெரியும், உனக்கு இதெல்லாம் எதுக்கு, வேலையை பாரு, சொன்னால் மட்டும் புரிஞ்சிட போதா அப்படின்னு சொல்கிறது. பிள்ளைங்க அம்மாவை வந்து டேக்கன் ஃபார் கிராண்டடாக நினச்சிக்கிட்டு, அதாவது நம்ம அம்மா தானே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அம்மாவை கிண்டல் பண்ணுறது. எங்கள் அம்மாவுக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, அதெல்லாம் ஒன்றும் புரியாது. நம்ம விளையாட்டாக ஃபன்னியாக நம்ம சொல்லலாம், அது கிடக்கு, அதுக்கு ஒன்றும் தெரியாது, அது லூஸ் மாதிரி ஏதாவது வளரிட்டு கிடக்கும் இப்படின்னு அது பெற்ற தாயோ அல்லது தகப்பனோ இல்லை ஒரு ஃப்ரெண்டோ, க்ளோஸ் ஃப்ரெண்டோ, இல்லை ஒரு வயசானவங்களோ யாராக வேணா இருக்கட்டும், நம்ம படிச்சிருக்கோம், நம்மளுக்கு அறிவு இருக்குது, நமக்கு இங்கிலீஷ் பேச தெரியும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குது, ஃபோன் யூசேஜ் இருக்குது, ஜிபே பண்ண தெரியும், என்னென்னமோ what and என்னென்ன ஆப்ஷன்ஸ் இன்றைக்கி இருக்கோ எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் என்னை வளர்த்த தாய்க்கோ தகப்பனுக்கோ எங்கள் வீட்டில் இருக்க ஒரு பாட்டிக்கோ தெரியல, இல்லை என் கூட ஒர்க் பண்ணுற கொலீகுக்கு தெரியலன்னா நம்மளும் ஒரு காலத்தில் ஒன்றும் தெரியாமல் தான் வந்திருக்கோம். அழகாக ஒரு வசனம் படித்தேன், ஒன்றும் பேச தெரியாத பருவத்தில் உன்னை அள்ளி அரவணைத்து கொண்டவள் உன் அன்னை, இன்று அவளுக்கு பேச தெரியவில்லை என்று நீ சொல்கிறாயா? நிறைய இடங்கள்ல பசங்க அப்படி இருக்காங்க. பசங்கன்னு இல்லை, குழந்தைங்க கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு இங்கிதமே தெரியாது, எங்கள் அப்பாவுக்கு எங்கே என்ன பேசுறதுன்னு தெரியாது, ஏதாவது வாயில் இல்லாமல் உளறிடுவாங்க. இருக்கட்டும், வயதானவர்கள். ஆனால் அதுக்காக அவங்கள வந்து நாலு பேர் இருக்க சபையில் அவமரியாதை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம எந்த பொசிஷனுக்கு வேணால் போயிருக்கலாங்க, எவ்வளோ பெரிய ஆளாக வேணால் இருக்கலாம். நம்முடைய பெற்றோரையோ நம்ம உடன் பிறந்தவரையோ நம்ம நண்பரையோ வந்து கேலி கிண்டல் பண்ணுற, சும்மா ஃபன்னுக்காக பண்ணுறேன், விளையாட்டுக்கு பண்ணுறேங்கிற பேரில் அவமானப்படுத்துறத ஒரு ரெகுலரான தொடர்ந்து செய்கிற ஒரு செயலாகவே நிறைய பேர் வச்சுருக்கோம். அது சரியே இல்லை. அது எந்த வகையில் அதை நியாயப்படுத்தினாலும் அது சரியில்லை. அதில் வேற இப்படி என் மனசுல எல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஒருத்தர் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா நம்முடைய உள் மனசில் என்றைக்கோ எப்பயோ அப்படி தோணுனால தான் அது வாயிலே வருது. இங்கேருந்து வருதுன்னெலாம் பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. மனசுக்குள்ளே இருந்து அவங்கள பற்றின அந்த சிந்தனை ஓட்டம் இருந்தால் தான் அப்படி சொல்லவே வரும். ஸோ அதனால் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய படிப்பறிவையோ அவங்களுடைய அந்த இன்டலெக்சுவலாக புத்தி கூர்மையோ அவங்க சிந்திக்கிறது இதெல்லாம் வச்சு யாரையும் நம்ம கேலியாக பேச வேண்டாம். நம்மளை மாதிரி அவங்களுக்கு பெரிய அளவில் அறிவு இல்லைன்னா கூட வாழ்க்கையை அவங்களுக்கு வாழ தெரியும். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ரொம்ப சுலபமாக அவங்க கையாண்டுட்டு போயிடுவாங்க. நமக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்க. அதனால் தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் சரி, உங்கள் கூட ஒர்க் பண்ணுற கூட ஒர்க் பண்ணுற சக தோழர்களாக இருக்கட்டும், உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே முதல்ல மனிதர்கள். மனிதனுக்கு மனிதன் மேலே மரியாதை இருக்கணும், அன்பு இருக்கணும். எல்லா ஜீவனுக்கும் இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு உரிமை இருக்குது, ரைட்ஸ் இருக்குது. நமக்கு மட்டும்தான் இருக்கா என்ன? அதனால் யாரையுமே இந்த மாதிரி ஒரு கிண்டலாக பேசுறது, அவமரியாதையை பேசுறது எடுத்துக்கக்கூடாது.
நிறைய இடங்கள்ல அம்மாக்கள், பெற்றோர்கள், வயதானவர்கள் சரி சரின்னு விட்டுட்டு போயிடுறாங்க. சில இடங்களில் வாய்ஸ் அவுட் பண்ணி தான் ஆகணும், யாராவது சொல்லி தான் ஆகணும். சும்மா அப்படியே அவங்க பேசுவாங்க, கேட்டுகிட்டே போகணுங்கிற அவசியம் இல்லை. சண்டை போட வேண்டாம். இந்த மாதிரி பேசுகிறது சரியில்லை, தப்பு அப்படிங்கிறத சொல்லணும். இன்றைக்கி நாம் நம்முடைய பெற்றோருக்கும் நம்ம நண்பர்களுக்கும் செய்கிறத நாளைக்கு நம்ம பிள்ளைங்க நமக்கு செய்ய போகுது. நம்மளை பார்த்து தான் நம்ம குழந்தைங்க வளரும். நம்மளை பார்த்து தான் நம்ம சுற்றி இருக்கவங்க நமக்கான ஒரு உருவத்தையே அமைப்பாங்க. ஸோ அதனால் அந்த ஃபன், விளையாட்டுங்கிற பேரில் அடுத்தவர்கள் மனம் நோக்கும்படி பேச வேண்டாம். நீங்கள் உண்மையவே சொல்லுங்கள், ஆனால் சொல்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது, ஒரு விதம் இருக்குது. எனக்கு அப்படிலாம் பாலிஷ்டாக பேச தெரியாது, அதில் என்ன பெருமை வேண்டி கிடக்கு? மனுஷனாக பிறந்தா வளர வளர அப்டேட் ஆகணும். ஃபோன் அப்டேட் பண்ணுறோம்ல, அது பண்ணால் தான் அடுத்து ஒர்க் ஆகும்னா பண்ணிக்கிறோம்ல. அப்போ மனுஷன் மூளையும் மனசையும் ஸ்கில்ஸையும் ஏன் அப்டேட் பண்ணிக்கக்கூடாது? பண்ணணும். நம்ம காலத்துக்கேற்ப நம்மளை தகவமைச்சு கொள்ளணும். இந்த அப்டேஷனுக்கு தகவமைப்பு வரணும். வந்தால் தான் மனுஷன். நான்லாம் அப்படி தான், எனக்கு எல்லாம் ஒன்றும் அப்படிலாம் சொல்லவெல்லாம் தெரியாது. ஒளிச்சு மறைச்சு ஒளிச்சு மறைச்சு பேசுறதில்ல, சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது. நல்ல சுவையாக சமைச்சு சூடாக கொண்டு வந்து சாப்பிட வந்தவங்க மூஞ்சி மேலே போட முடியுமா? இல்லை அவங்க மேலே கொட்ட முடியுமா? சமைச்ச உணவை பரிமாறுறதுக்குன்னு ஒரு விதம் இருக்குல்ல. எனக்கு வந்து அப்படி மறைச்சி பேச தெரியாது, ஒளிச்சு பேச தெரியாது. நான் மனசில் பட்டதெல்லாம் சொல்லுவேன்னு எத்தனை காலத்துக்கு நம்ம சொல்ல முடியும்? அதுக்கு நீங்கள் அப்படி நினச்சிக்கிட்டா நான் பொறுப்பு இல்லைங்கிற அந்த ஒரு சாக்கை வச்சுக்கிட்டே பேசக்கூடாது. எதுக்குமே சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது, அந்த முறைன்னு ஒன்று இருக்குது. கற்றுக்கணும். கற்றுக்கிறதுக்கு நமக்கு முடியலைங்க, அந்த சோம்பேறித்தனம். ரெண்டாவது அதை கற்றுக்கிட்டா என்னமோ நம்ம தாழ்வாக போயிடுமோங்கிற எண்ணம். மாறுவதற்கு எந்த காலமும் சிறந்த காலம்தான், எந்த வயசும் சிந்த சிறந்த வயசு தான். அதனால் இன்னையிலேருந்து இந்த மனசில் பட்டதை பேசுகிறேன், விளையாட்டுக்கு பேசுனேங்கிற அர்த்தத்தில் யாரையும் நம்ம நோகடிக்க வேண்டாம். எல்லாருக்குமான மரியாதையை நம்ம கொடுக்கணும். கொடுப்பது தான் வாழ்க்கையில் திரும்ப கிடைக்கும். நன்றி, வணக்கம்.